ஹாய் ஹலோ வணக்கங்க. மத்தியானம் சாப்பாடு வீடியோ குட்டி மீன் விழா பத்தல மணி கல்யாண வீட்டு சாப்பாடு தான் பார்த்துக்கோங்க. பந்தியில் உட்காந்தாச்சு, இலை போட்டாச்சு. எங்கள் அண்ணன் பையனை கிட்ட உட்காந்துருந்தா அவங்களோட கஸ்தூரி பையன் கிட்ட உட்காந்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து கன்னியாகுமரியோட ஸ்பெஷல் வந்து அவியல் கூட்டு கொண்டு வச்சிருந்தாங்க. பக்கத்து இலையிலேருந்து அவியலில் இருக்கக்கூடிய கேரட் எடுத்து சாப்பிட்றதே தனி சுகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசு பட்டாணி எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்தது வந்து தயிர் கூட்டு வச்சிருந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தீயல் கூட்டு வச்சிருந்தாங்க, இஞ்சி கூட்டு வச்சாங்க, அப்புறம் வந்து ஜாம் கூட்டு வச்சாங்க, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு கூட்டு கொண்டு வச்சாங்க. எல்லா கூட்டுமே சூப்பராக இருந்துச்சு. பெரிய அண்டால வந்து அப்பளம் கொண்டு வந்திருந்தாங்க, சாரி பப்படம். சரியா, பப்படத்தை எடுத்து கடிச்சாச்சு. அப்படின்னு நல்ல வேலை வந்து செங்கல்பட்டு அடிச்சில் வந்து சோறு கொண்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு ட்ரையல் வந்து பருப்பு கறி. பருப்பு கறியில் இந்த தடவை வந்து பப்படம் போட்டு வரிசை சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. எங்கள் அம்மா வந்து பருப்பு சாப்பிட மாட்டாங்க, அதனால் அவங்களுக்கு வந்து சாம்பார். சரியா, அடுத்தது வந்து வாழைப்பழம் கொண்டு வந்திருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. அதாவது மட்டி பழம் பார்த்துக்கிடுங்க. சரியா, சாம்பார் ஊற்றுனாங்க எனக்கு. நான் சொன்னேன் காய்கறி எல்லாம் சேர்த்து போடுங்கன்னு சேர்த்து போட்டு தந்தாங்க. நல்லா போட்டு என்ன செஞ்சேன், விரசி தண்ணி. கல்யாண வீட்டு பந்தியில் இந்த சாம்பார் அப்புறம் வந்து அவியல் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. அடுத்தது ரசம் கஸ்தூரி பாக்கி கொண்டு வந்தாங்க. அடுத்தது நான் என்ன வாங்கியிருந்தேன் பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு வாங்கியிருந்தேன், சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அடுத்து ஐஸ்கிரீம் கொண்டு வச்சாங்க, குச்சியுமே உடனே கொண்டு வச்சுட்டாங்க. அப்புறம் நான் வந்து ரசம் வாங்க போகிறேன் பார்த்துக்கிடுங்க. ரசம் நல்லா போட்டு பிசைஞ்சு விரசி எடுத்து சாப்பிட்டேன். அப்படியே எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு பப்படத்தை பொடிச்சு போட்டாச்சு, மட்டி பழத்தை எடுத்து போட்டாச்சு, கருப்பு பாயசத்தை ஊற்றியாச்சு. அடுத்தது அப்படியே வெள்ளை பாயசம், சேமியா பாயசம். இன்றைக்கி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே அதே ரசம் சாப்பிட்டுட்டு அதே இலையில பாயசம் சாப்பிட்றது வேறு லெவலில் இருக்கும். ஓகேவா? அடுத்தது ஃபைனலாக அதே இலையில மோர் குடிச்சோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கன்னியாகுமரி கல்யாண வீட்டு சாப்பாடு உங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிற மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்க தான் இந்த கேட்டரிங் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. உங்கள் வீட்டுக்கும் தேவை அப்படின்னா அவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக மோர் சாப்பிட்டு இடத்த காலி பண்ணியாச்சுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.